Hi friends, welcome to my channel AnithaVijay Tamizh vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Muscat டில் இருக்கிற ஒரு அழகான ஒரு பிளேஸ் தாங்க பார்க்க போகிறீங்க. அழகான பிளேஸ் அப்படிங்கிறத விட ஒரு அழகான பில்டிங்னே சொல்லலாம். ஆமாங்க, அவ்வளோ அழகாக பார்க்குறதுக்கு செம்மையாக சூப்பராக அந்த பில்டிங்கை வந்து கட்டியிருப்பாங்க. ஆமாங்க, Muscat டில் இருக்க ராயல் ஓபரா ஹவுஸ் தான் சொல்கிறேன். இந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Muscat டில் அல்ஷட்டி அல்குரம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவல் தான், போய் சேர்ந்துலாம் பக்கத்தில் தான் இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் இந்த ஓபரா ஹவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒன் டைம் வந்து போயிருக்கோங்க. எந்த ஈவெண்ட்டும் இல்லை, ஜஸ்ட்டு உள்ளே போயிட்டு அப்படியே பில்டிங்கை மட்டும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். இது வரைக்கும் இந்த பில்டிங்கில் நடந்த எந்த ஒரு ஈவெண்ட்டுக்கும் நாங்கள் போனதே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைமு. இந்த மாதிரி பில்டிங்கை மட்டுமே சுற்றி பார்க்குறதுக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து 3.1 ரியால் சம்திங் போட்டிருக்காங்க. சில்ட்ரனுக்கு வந்து 1.1 சம்திங் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி குரூப்பாக வந்தீங்கன்னா ஒரு 21 ரியால், அதாவது பெர் பர்சனுக்கு ஒரு குரூப்பில் வந்து பார்த்திங்கன்னா 10 பேர் இருக்கணும். பெர் பர்சனுக்கு 2.1 சம்திங் அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம போயிட்டு இந்த பில்டிங் மட்டுமே உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வரலாம். இந்த பில்டிங் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பெரிய ஆடிட்டோரியம் ஒன்று இருக்குங்க. சைட்லலாம் அப்படியே பால்கனி வச்சு அப்படியே 3 லேயரோட கிட்டத்தட்ட 1100 பீப்புள் வந்து உட்காந்து அங்கே வந்து அந்த ப்ரோக்ராம் பார்க்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆடிட்டோரியம் இருக்குது. எனக்கும் சரி இந்த ஆடிட்டோரியத்தில் ஏதாவது ஒரு ஈவெண்ட்டு, ஏதாவது ஒரு மியூசிக் ப்ரோக்ராம் பார்த்துணுன்னு தான் ஆசை. ஸோ this month இந்த லாஸ்ட் வீக்கெண்டு வந்ததுங்க இல்லையா, 6 and 7 இந்த 2 டேஸ் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா A Thousand and One Nights அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான அந்த ballet dance with music program வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு தான் அப்படியே டிக்கெட்டை வாங்கிட்டு இந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படியே இந்த பில்டிங்கோட ஹிஸ்ட்ரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பில்டிங் வந்து சுல்தான் பின் காபூஸ் அப்படிங்கிற அரசரால் கட்டப்பட்டதுங்க. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாரம்பரியமான இசை, அதுக்கப்புறம் கலை, இது மேலெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்ட்டு. நம்ம சொல்லுவோம்ல இயல் இசை நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அது மேலெல்லாம் செம்ம இன்ட்ரெஸ்ட்டு. அதுக்காகவே வந்து அவர் இந்த பில்டிங்கை வந்து கட்டினாருங்க.
ஆடிட்டோரியம் டோர்ஸ் பாருங்கள், ஓகேவா? லிஃப்ட்டு, ஸ்டேர்ஸு இங்கே இருக்கு பாருங்கள். வாவ், செம்ம பியூட்டிஃபுல், செம்ம அழகாக இருக்குது.
இந்த பாரம்பரியமான இசை கலைகளுக்காக இந்த பில்டிங் கட்டப்பட்டதுனால ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஹவுஸ் ஆஃப் மியூசிக்கல் ஆர்ட்ஸ்ன்னு தான் இந்த பில்டிங்க்கு நேம் வச்சுருந்தாங்க. ஃபைனலாக தான் வந்து ராயல் ஓபரா ஹவுஸ் மஸ்கட் அப்படின்னு சேஞ்ச் பண்ணிட்டாங்கங்க.
இந்த சைடு பாருங்கள், அழகாக படிக்கட்டு இருக்குது. இந்த சைடு பாருங்கள், அழகாக படிக்கட்டு இருக்குது. ரெட் கலர் கார்பெட் போட்டிருக்காங்க. சைடெலாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்ம பியூட்டிஃபுல்லாக இழைச்சிருக்காங்க. Muscat ஓபரா ஹவுஸ். இந்த கார்பெட்டில் அழகாக நடந்து வர்றதே ஒரு சூப்பராக இருக்குங்க. தெரியுதுங்களா கார்பெட் எவ்வளோ அழகாக இருக்குன்னு?
இந்த பில்டிங்கை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்பிள் ஒர்க்கும் வுட் ஒர்க்கும் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருக்குது, பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இத்தாலியன் கட்டிடக்கலை அண்ட் வந்து இஸ்லாமிய கட்டிடக்கலை ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி கட்டப்பட்ட ஒரு பில்டிங் தான் இது. இந்த பில்டிங்கை வந்து கட்டின ஆர்கிடெக்ட் நேம் வந்து பார்த்திங்கன்னா கெர்லியன் அலவி அப்படிங்கிறத அவரால் தாங்க கட்டப்பட்டது. 2007 கட்ட ஆரம்பித்து 2011 இந்த பில்டிங்கை கட்டி முடிச்சிருக்கிறாங்க. 2011 அக்டோபர் 12ஆம் தேதி இந்த பில்டிங் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பில்டிங்கில் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மியூசிக் அண்டு டான்ஸு ஈவெண்ட்ஸ் தான் வந்து நிறையா நடத்துவாங்களாங்க. அது மட்டும் இல்லை, இந்த Oman நாட்டை வந்து சுற்றி பார்க்க வராங்க இல்லையா, பக்கத்து நாட்டு அரசர்கள், இந்த விவிஐபிஸு இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து அவங்களுக்காக ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க இல்லையா, அதெல்லாமே வந்து இங்கே இருக்க ஆடிட்டோரியத்தில் தான் நடத்துவாங்க. அதே மாதிரி அந்த அரசு விழாக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க ஆடிட்டோரியத்தில் தான் நடத்துவாங்க. இந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸ் தாங்க இந்த ராயல் ஓபரா மஸ்கட் ஹவுஸு. அதை தான் நான் உங்களுக்கு சுற்றி காட்டிகிட்டு இருக்கேன், நீங்களுமே பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பிளேஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே ரெட் கார்பெட் வந்து விரிச்சு வச்சுருக்காங்க, செம்ம அழகாக இருக்குங்க. ஓகேங்களா? வாவ், உள்ளே இருக்காங்களா? கரெக்டுங்களா? ஓகே.
ஆடிட்டோரியத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மியூசிக் குரூப்லாம் வந்து அப்படியே ரிஹர்சல் பார்த்துட்டு இருந்தாங்க. ப்ரோக்ராம் வந்து எந்த மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து சிஸ்டம்லாம் வந்து வச்சு மியூசிக் போடுறது இல்லை, அப்படியே வந்து ஆன் the ஸ்பாட்டில் அவங்க மியூசிக் போடுறாங்க. டான்சர்ஸ் வந்து அப்படியே ஸ்டேஜில் வந்து வந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஒன்லி மியூசிக் அந்த டான்ஸ் மட்டும்தாங்க, பாட்டுக்கே இடம் இல்லை, எந்த பாட்டும் கிடையாது. அதனால் லாங்குவேஜ் புரியல, பாட்டு புரியல அப்படிங்கிறதுக்கே வேலை இல்லைங்க. ஒன்லி மியூசிக் வித் டான்ஸு. அதுலேயே வந்து அவங்க வந்து என்ன சொல்ல வராங்க, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத நமக்கு சூப்பராக வந்து கன்வே பண்ணுறாங்க. டான்சர்ஸ்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க, அப்படியே ரஷ்யாவிலேருந்து வந்திருப்பாங்க போல இருக்குது பேலே டான்சர்ஸு. கால் கட்டை விரலே நின்றுக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. பாதம் வந்து தரையில் பதியவே இல்லை, அப்படியே காற்றுல மிதந்து மிதந்து டான்ஸ் ஆடுறாங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்ததுங்க. அதெல்லாம் வந்து அப்படியே நம்ம நேரில் பார்க்கும்போது தான் அதை ஃபீல் பண்ண முடியும். ஒரு சூப்பரான ஒரு லவ் ஸ்டோரிங்க, செம்மையாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. எனக்கு இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோக்ராம் ஆரம்பித்த உடனே ஃபோனெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லிட்டாங்கங்க. நோ ஃபோட்டோஸ் நோ வீடியோஸ் அப்படின்ட்டாங்க. எமர்ஜென்சிக்கு மட்டும்தான் ஃபோன் எடுக்கணும் அப்படின்ட்டாங்க. பக்கத்துலேயே செக்யூரிட்டி வேறு நின்றுக்கிட்டு எல்லாரையும் வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இல்லைன்னா நான் வந்து ப்ரோக்ராம்லாம் எடுத்து உங்களோட நான் ஷேர் பண்ணியிருப்பேன். இருந்தாலும் நான் 1-2 கிளிப்ஸ் அப்படியே எடுத்து இந்த வீடியோவில் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். நெக்ஸ்ட்டு இந்த ஓபரா ஹவுஸோடைய ஒரு இம்பார்ட்டண்டான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே முதலாக வந்து இங்கே இருக்க ஆடிட்டோரியத்தில் தான் வந்து இந்த ரேடியோ மார்கோனியின் மல்டிமீடியா இன்டராக்டிவ் டிஸ்பிளே வந்து ஒவ்வொரு சீட்டு பேக்லேயும் வந்து பாருங்கள், அந்த சிஸ்டம் வந்து மோடு 23யோட பொருத்திருப்பாங்க.
எல்லா சீட்லேயும் பேக்கில் பார்த்தா தெரியும், உலகத்துலேயே வந்து முத முதல்ல இந்த டிஸ்பிளே வந்து பொருத்தப்பட்டிருந்த ஓபராஹவுஸ் இதுதாங்க.
இது அப்படியே ரூஃப் டாப். இங்கே ஒன்றும் இல்லைப்பா, வாங்க. இங்கே ஒன்றும் சுற்றி பார்க்கறதுக்கு இல்லை.
ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 50 மினிட்ஸ் கழித்து ஒரு சின்னதாக பிரேக் விட்டாங்க. அந்த பிரேக்கில் வந்து போய் டீ, காஃபி, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். நாங்கள் அப்படியே ஜஸ்ட் அப்படியே என்னென்ன லெவலில் வந்து பில்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு லெவலாக ஏறி பார்த்துட்டு இருந்தோம். ஜஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் பிரேக் தான். ஆஃப்டர் பிரேக்குக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 மினிட்ஸ் வந்து ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. டோட்டலாக வந்து 1.5 ஹவர் ப்ரோக்ராமுங்க.
Мне даже нравится. Да? Да. Ну ничего. Привет. இதெல்லாம் இவங்க வந்து ஆக்ட் பண்ணவங்கங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க, செம்மையாக இருந்தது. Wow wow. இங்கே பாருங்க.
இப்போ எடுத்துக்கலாம்னு சொல்கிறாரா?
ம் ம்.
அது என்ன இருக்குது எடுக்கிறதுக்கு?
மியூசிக் பண்ணவரா? வாவ், செம்மையாக இருந்துச்சுங்க, செம்மையாக இருந்துச்சு. ரியலி என்ஜாய். டைம் போனதே தெரியல ஆக்சுவலாக. இல்லை 1.5 மணி நேரமா? 2 ஹவர்ஸா?
50 minutes or 40 minutes, 90 minutes, 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம் டைம் போனதே தெரியலிங்க. செம்மையாக ஆக்ட் பண்ணாங்க எல்லாருமே, செம்ம சூப்பராக இருந்தது. Wow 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 wow, super super super. Nice nice nice. இவங்க எனக்கு ரொம்ப காமெடி நல்லா இருந்தது இல்லை? அந்த பெல்லி டான்ஸ் செமையாக பண்ணாங்க. Super super super, nice. அவ்வளோதானா? முடிஞ்சிச்சா? வாங்க வாங்க, இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
இல்லை, ஃபோன் போகிறோம்னா எல்லாரும் ஃபோன் போகிறோம்னா கீழே போகணும்.
L2வா?
போகலாம் L2.
Program முடிஞ்சோடனே சும்மா இருக்காமல் ஒவ்வொரு லெவலாக போயிட்டு அங்கேருந்து ஸ்டேஜ் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போயிட்டோம். நாங்கள் உட்காந்து பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா லெவல் 3ங்க. இது வந்து பார்த்திங்கன்னா லெவல் 2. நாங்கள் புக் பண்ணும்போது லெவல் 1 லெவல் 2லாம் ஃபுல்லாக புக்காக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா லெவல் 1ங்க. இதுக்கு கீழே இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோருங்க.
ஆடிட்டோரியம்
ஆஹா,
மாதம் சுற்றி பார்க்குறோம், சுற்றி பார்த்து போக வேண்டியதான்.
Okay okay okay.
Theatre கிட்ட எல்லாமே பார்த்து வர வேண்டியதான்.
ரொம்ப அழகாக இருக்குது லைட்டிங்லாம்.
ம்.
வா, சிட் பண்ணுறதா?
ஆ, சிட்டிலாம் கிடையாது.
சிட் பண்ணுறதா இது?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நானும் Muscat டில் இருக்க ராயல் ஒபேரா ஹவுஸில் ஒரு ஈவெண்ட்டை பார்த்தாச்சுங்க. இந்த இடத்தையும் உங்களுக்காக ஃபுல்லாக சுற்றி காட்டியாச்சு. நீங்களுமே பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பில்டிங் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா வரிசலாக நிறைய காஸ்ட்லி ரெஸ்டாரண்ட்லாம் இருக்குங்க. வரும்போதே வந்து பார்த்தோம், கீழே வந்து பார்க்கிங் கிடைக்கல, ஃபுல்லாக இருந்தது. அதனால தான் மேலே வந்து பார்க் பண்ணியிருந்தோம். ஸோ மேலே இருந்து பாருங்கள், இந்த ஒபேரா ஹவுஸோட வியூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இந்த ஒயிட் மார்பிளில் அந்த லைட் போட்டோன்னே பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Okay, bye friend, thanks for வாட்சிங்.